காவிரி தாயை காப்பாற்றிய புதல்வனாய் ஏழை எளிய குடும்பத்து அரசு பள்ளி மாணவர்களும் மருத்துவ கனவை நிறைவேற்றிய சாதனை நாயகன், காவிரி பாயும் தஞ்சை டெல்டா பகுதியை வேளாண் மண்டலமாக பாதுகாத்த விடி வெள்ளியாய், குடிமரா குடிமராமத்து பணிகளின் தந்தையாய், அத்திக்கடவு அவிநாசியின் அடித்தளமாய், மின்சார தடைக்கு முற்றுப்புள்ளி வைத்த முதல்வரே, ஒரே ஆண்டில் தமிழகத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் மருத்துவமனைகளை நிறுவிய நிறுவனரே, உள்ளாட்சியில் பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு ஒதுக்கி தந்த தலைவரே, நமது அன்பை ஏற்று தருமபுரி மாவட்டம் அரூர் பகுதியில் நிறுவப்பட்ட பல்நோக்கு பயிற்சி ஆலயத்திற்கு தனது திருக்கரங்களால் திறந்து வைத்த புன்னகை அரசன், கொங்கு இனத்தின் செயலாற்றலை இந்திய வரலாற்றில் பதிவு செய்த முதல் சரித்திர சாதனையால் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
திரு வேலுமணி குறிப்பிட்டதை போல இறுதியிலே பேசுவது கடினம். நான் என்னென்ன பேச வேண்டும் என்று நினைத்து வந்தேனே அத்தனையும் அவர்கள் பேசி முடித்து விட்டார்கள். இறுதியிலே பேசுவது ஒரு கடினம். இருந்தாலும் இது சாதாரண குடும்பத்திலே பிறந்த மாணவனை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. இந்த சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு துவங்கப்பட்டு வெள்ளி விழா கண்டு கொண்டிருக்கின்றது. கொங்கு வேளாளர் பேரவை வெள்ளி விழா காண்கின்ற ஒரு சூழ்நிலையிலே நான் உங்களை சந்திக்கின்ற பாக்கியத்தை அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார். அவர் ஆசிரியராக இருந்து அந்த ஆசிரியர் இருக்கின்ற காலத்திலே என்னென்ன நினைத்தாரோ அதையெல்லாம் இப்பொழுது சாதித்துக் கொண்டிருக்கின்றார். கல்வியினுடைய தந்தை என்றே சொல்லலாம். கல்விக்கு தந்தையாக குறி இருந்து கொண்டிருக்கின்றார். எனக்கு முன்னாலே பேசியவர்கள் குறிப்பிட்டார்கள், அவருடைய பள்ளியிலே படித்தவர்கள் பல பேர், ஆயிரக்கணக்கான பேர் மருத்துவர்களாக, ஆயிரக்கணக்கான பொறியாளர்களாக, இன்னும் அரசு பணியாளர்களாக எத்தனையோ பேரை உருவாக்கிய பள்ளியை நிறுவனவர் சந்திரசேகர் அவர்கள். அதே பல குடும்பத்தை வாழ வைத்தவர். அவரை எவ்வளவு முறை பாராட்டினாலும் தகும்.
ஒருவருடைய வாழ்க்கையிலே ஏற்றம் பெறுவதென்று கடினம், அதை செய்து கொடுக்கின்ற மனப்பான்மை உள்ளவராக பார்க்கின்றோம் அண்ணன் சந்திரசேகர் அவர்களை. இந்த சங்கம் ரெண்டாயிரத்தி பதினேழிலே அரூரில் கொங்கு வேளாளர் கண்ட திருமணம் கட்டப்படுவதற்காக துவங்கப்பட்டு வேகமாக துரிதமாக கட்டி இன்றைய தினம் நாம் திறந்து வைத்திருக்கின்றோம். கொங்கு வேளாளர் நன்கொடையாக பதினஞ்சு கோடி ரூபாய் இப்பகுதி மக்கள் வழங்கி அதன் மூலமாக இன்றைய தினம் பிரம்மாண்டமான அழகான அற்புதமான கட்டிடத்தை உங்களுக்கு கொங்கு வேளாளர் பேரவை சார்பாக வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த சங்கத்தின் மூலமாக உயர்ந்த கல்வி படிப்பதற்காக யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி, டிஎன்பிஎஸ்சி போன்ற கல்வியிலை இந்த பயிற்சி கொடுப்பதற்காக இந்த அற்புதமான கட்டிடத்தை இங்கே வடிவமைத்திருக்கின்றார்கள். இது முழுக்க முழுக்க கொங்கு வேளாளர் கன்றுடைய நிதியிலிருந்து கட்டப்பட்டதாக இங்கே சொன்னார்கள். இருந்தாலும் அவரிடத்திலே நான் கேட்டுக்கொண்டேன், நான் ஒரு முதலமைச்சராக இருந்தவன், ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருக்கின்றேன். ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டவனாக இப்பொழுது இந்த நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றேன். அண்ணன் அன்பழகன் அவரிடத்திலே நான் வைத்தேன். நாம் ஒரு குறிப்பிட்ட சமுதாய நிகழ்ச்சிக்கு செல்கின்ற பொழுது அது ஒரு முத்திரையை குத்தி விடுவார்களே என்று சொன்னேன். இல்லை அண்ணா, அப்படியெல்லாம் இல்லை. அவருடைய பள்ளியிலே படித்த மாணவர்கள் பல மதத்தை சார்ந்தவர்கள், பல ஜாதியை சேர்ந்தவர்கள், இன்றைக்கு உன்னத நிலைக்கு உயர்த்த உயர்த்தியவர் அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள். ஜாதிக்கும் மதற்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டு அவர் பள்ளியிலே படித்த மாணவர்கள் உயர்ந்த நிலைக்கு வந்து நாட்டுப்பற்றோடு இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல ஒரு மனிதர் உருவாக்கப்பட்ட இந்த பயிற்சி பள்ளியை நீங்கள் திறந்து வைக்க வேண்டும் என்று அன்பு வேண்டுகோளை வைத்தார். அவரும் மரியாதைக்கு அண்ணன் சந்திரசேகரரும் நேரிலே வந்து என்னை அழைத்தார்கள். அதை பொறுப்பேற்று அப்பொழுது நான் அவரிடத்திலே தெரிவித்தேன், இந்த பயிற்சி பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களிலே நூறு சதவீதத்திலே இருபது சதவீத மாணவர்கள் மற்ற சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் சேர்த்து படிக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டேன். உடனடியாக அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள், நான் ஆசிரியராக இருந்து வந்தவன், மதத்திற்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்டு அனைத்து மாணவர்களுக்கும் நல்ல கல்வியை போதித்த ஆசிரியராக இருந்து வந்திருக்கின்றேன். ஆகவே நீங்கள் வைத்த கோரிக்கையை நான் ஏற்று அந்த வாய்ப்பை மற்ற சமுதாயத்திற்கும் உருவாக்கி தருவேன் என்று சொல்லி எனக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கி இருக்கின்றார்.
ஆகவே ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர் தான் அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள். இந்த சங்கம் மென்மேலும் வளர வேண்டும். இந்த சங்கத்தின் மூலமாக இங்கே மட்டுமல்ல, பல்வேறு பகுதியிலே பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள் நல்ல கண்ணோத்து கண்ணோட்டத்தோடு கல்வியை சாதாரண மக்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். அண்மையில கூட நான் மதுரைக்கு சென்றேன். அங்கே நாடார் மகாஜன மாநாடு, அதிலே கரிக்கோல் ராஜ் அவர்கள் நிறுவனராக இருக்கின்றார். ஏராளமான கல்லூரிகள், பள்ளிகளை அவர் ஏற்று சிறப்பான கல்வி கொடுக்கிறார். நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அங்கேயும் நான் கலந்து கொண்டேன். ஆக கொங்கு பல்நோக்கு பயிற்சி ஆலயம் என்பது இளைஞர்களையும் மாணவர்களையும் ஒரு சிறந்த மனிதராக உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவதற்காக இந்த அமைப்பை உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த பயிற்சி பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் எதிர்காலத்திலே சிறந்தவர்களாக விளங்குவதற்கு அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள் உங்களுக்கு அற்புதமான கட்டடத்தை கட்டி கொடுத்திருக்கின்றார்கள், பயிற்சி நிலையத்தை கொடுத்திருக்கின்றார்கள். இதை நல்ல முறையிலே இந்த மாவட்ட மக்கள் பயன்படுத்தி அவருடைய எதிர்காலம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்து, அதோடு ஸ்ரீ வித்யா மந்திர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மூலமாக இம்மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு உதவி, காவல் நிலையத்திற்கு உதவி, வட்டாட்சி அலுவலகத்திற்கு வரும் பொதுமக்கள் அமர கட்டிடம், இப்பகுதியில் உள்ள அரசு பள்ளிகள் அனைத்திற்கும் பல்வேறு வகையில் உதவி, கலையரங்கம், ஸ்மார்ட் கிளாஸ், விளையாட்டு மைதானம் உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள் மன மகிழ்ச்சியோடு செய்து வருகிறார். அவர் இந்த நேரத்தில் நான் மேலும் மேலும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோடு நான் பொறுப்பேற்கின்ற பொழுது எப்படிப்பட்ட நிலைமை என்பதை எல்லாம் என்னுடைய முன்னாள் அமைச்சர்கள் தெரிவித்தார்கள். இதே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு நான் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கின்ற பொழுது எவ்வளவு பிரச்சனை என்பது உங்களுக்கு நாடே அறியும். அறிவிச்சவர் சொன்னதை போல இன்றைக்கு முதலமைச்சர் இருக்கிறது, அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் உட்பட எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் ஏளனமாக, கேளனமாக, கீழ்த்தரமாக என்னையெல்லாம் விமர்சனம் செய்தார்கள். எடப்பாடி பழனிசாமி தமிழகத்துடைய அமைச்சராக எத்தனை நாள் நீடிப்பார்? பத்து நாளா, ஒரு மாதமா, இரண்டு மாதமா, மூன்று மாதமா, ஆறு மாதமா என்று அவர்கள் கேள்வி கேள்வி எழுப்பிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் உங்களுடைய மகத்தான ஆதரவின் பேரிலே மேடையிலே வீற்றிருக்கின்ற எங்களுடைய முன்னாள் அமைச்சருடைய ஆதரவோடு, எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரோடு நாலு வருடம் இரண்டு மாதம் சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு தந்த அரசு அம்மாவுடைய அரசு. இன்றைக்கும் தமிழகத்திற்கு எங்கு சென்றாலும் அந்த நாலு வருடம் இரண்டு மாத அம்மாவுடைய ஆட்சி தான் ஒரு பொற்கால ஆட்சி என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு சிறப்பான ஆட்சியை நாங்கள் கொடுத்தோம். நாலு வருடம் இரண்டு மாத காலத்திலே பல்வேறு திட்டங்களை இந்த நாட்டு மக்களுக்கு அளித்தோம். அதிலே மருத்துவத்துறை சிறப்பான செயல்பட்டு எனக்கு முன்னாலே பேசியவர்கள் குறிப்பிட்டதை போல ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்து சரித்திரத்தை படைத்த அரசு அம்மாவுடைய அரசாங்கம் தான். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்த சரித்திரம் கிடையாது. அந்த சரித்திரத்தையும் அண்ணா திமுக அரசு தான் படைத்தது. ஆறு சட்டக்கல்லூரி, உங்கள் மாவட்டத்திற்கும் ஒரு சட்டக்கல்லூரி, அருமை சகோதரன் அன்பழகன் அவருடைய வேண்டுகோளை ஏற்று உங்கள் மாவட்டத்திற்கு ஒரு சட்டக்கல்லூரி கொடுத்து கட்டடம் கட்டி இங்கே இருக்கின்ற மாணவர்கள் சட்டம் பயில வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததும் அதிமுக அரசாங்கம் தான். அது மட்டுமல்லாம எனக்கு முன்னாலே பேசிய குறிப்பிட்டதை போல ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்ததும் அதிமுக அரசாங்கம். அது மிகப்பெரிய சாதனை. இன்றைய அரசாங்கம் ஆட்சியாளர்கள் அன்றைக்கு எதிர்க்கட்சியில் வரிசையிலே அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது குறிப்பிட்டார்கள், ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று. இன்றைய தினம் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டு எட்டு மாத காலம் நிறைவு பெற்றுவிட்டது. இன்னும் இதற்கு விடிவு பிறக்கவில்லை. இன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டார், நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குது என்று சொன்னார். அந்த ரகசியத்தை இதுவரைக்கும் தெரிவிக்கவே இல்லை. அதற்கு பிறகு ஒரு கையெழுத்தில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டு விட்டு பல லட்சம் கையெழுத்துக்களை மக்களிடத்திலே பெற்று அதையாவது உருப்படியாக செஞ்சால் என்றால் அதுவும் இல்லை. அண்மையிலே திமுக இளைஞர் மாநில மாநாடு சேலத்திலே நடைபெற்றது. அந்த மாநாட்டிலே அந்த அரங்கிலே நீட் தேர்வு ரத்து செய்வதற்காக பல தரப்பிடமிருந்து வாங்கப்பட்ட கையெழுத்து, அவருடைய கூட்டணி கட்சி தலைவரிடத்திலிருந்து வாங்கப்பட்ட கையெழுத்துக்கள் எல்லாம் சிதறி கிடந்து காலிலே மிதிபட்டு குப்பை தொட்டிக்கு போன காட்சியை நாம் தொலைக்காட்சியிலே பார்த்தோம். இதுதான் நீட் தேர்வு ரத்து செய்கின்ற ரகசியம். இதற்கு முன்பு ஒன்று செய்தார், ஊர் ஊராக போனார். அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவருடைய முன்னாள் அமைச்சர்கள் அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். ஊர் ஊரா போய் ஒரு திண்ணையை பார்த்து பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்து, உங்களுக்கு என்ன குறை இருக்குது சொல்லுங்க, நான் ஒரு பெட்டி வச்சிருக்கிறேன். எப்பவுமே பெட்டி மேதான் கண்ணு ஸ்டாலினுக்கு, மக்கள் மீது கண்ணு கிடையாது. பொட்டி வாங்கி வாங்கி பழக்கம் இல்லை. அதே பெட்டியை வைத்து உங்களுடைய குறைகளை நீங்கள் எழுதி மனுவாக அந்த பெட்டியிலே போடுங்கள், அந்த பெட்டியை பூட்டி நான் பத்திரமாக வைத்துக் கொள்வேன் என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்தவனும் அந்த பெட்டியை பூட்டை திறந்து பெட்டியை திறந்து இருக்கின்ற மனுவை பரிசீலித்து உடனுக்குடன் நிறைவேற்றுவேன் சொன்னார். சாவி தொலைஞ்சு போச்சாட்டு இருக்குது, என்ன கிடைக்கல. எப்படி தந்திரமாக கவர்ச்சியாக மக்களிடத்திலே பேசி மக்களை கவர்ந்து மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதற்கு பிறகு மற்றொன்றையும் சொன்னார். நான் முதலமைச்சர் ஆனவுடன் நீங்கள் எழுதி என்னிடம் வைத்த கோரிக்கை பெட்டியிலே போட்டிருந்தாலும் அதை நிறைவேறவில்லை என்றால் என்னுடைய அறை திறந்தே இருக்கும், எப்பொழுது வேணாலும் நேரடியாக வந்து என்னை சந்தித்து உங்களுடைய குறைகளை தீர்த்து கொள்ளலாம் என்று சொன்னார். எத்தனை பேரை நீங்க நேரில் பார்த்தீங்க? உங்க மந்திரியே பார்க்க முடியல, உங்க எம்எல்ஏ பார்க்க முடியல. எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை விமர்சித்தவர்கள் மூக்கு மேல் விரல் வைக்கின்ற அளவிற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நாலு வருடம் இரண்டு மாத காலத்தில் சிறப்பான ஆட்சி கொடுப்பதற்கு பல சான்றுகள் இருக்கின்றன. இங்கே அமர்ந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர்கள் அறிவிச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் அவருடைய துறையில உள்ளாட்சி துறையில தேசிய அளவில் நூத்தி நாற்பது விருதுகளை பெற்றிருக்கின்றோம். ஒரு விருது இரண்டு விருது அல்ல. சிறப்பாக ஆட்சி செய்து சிறப்பாக நிர்வாகம் செய்த காரணத்தினாலே தேசிய அளவில் உள்ளாட்சி துறையில நூற்றி நாற்பது விருதுகளை பெற்றவர் தான் அறிவிச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள். எனக்கு முன்னாலே மின்சாரத்துறை அமைச்சர் பேசினார், முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் பேசினார், அறிவிச்சர் தங்கமணி அவர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வருவதற்கு முன்பு கடுமையான மின்வெட்டு, அம்மாவுடைய நிர்வாக திறமையின் காரணமாக படிப்படியாக மின்வெட்டு குறைக்கப்பட்டது. அம்மா மறைவுக்கு பிறகு தடையெல்லாம் மின்சாரம் கொடுப்பதற்கு அவரும் ஒரு காரணமாக இருந்தார். அந்த மின்சார துறையிலே சரியான முறையிலே நிர்வாக திறமைய மூலமாக ஆட்சி செய்ததன் விளைவு தடையெல்லாம் மின்சாரத்தை கொடுத்தோம். அது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் விவசாயியுடைய பம்பு செட்டை இயக்கக்கூடிய அளவிற்கு மும்முனை விவசாயம் விவசாயிகளுக்கு கொடுத்ததும் மாண்பு அம்மாவுடைய அரசு தான்.
அதே போல தமிழ்நாட்டில் பொதுப்பணித்துறைக்கு கிட்டத்தட்ட பதினாலாயிரம் ஏரிகள் இருக்கின்றன. உள்ளாட்சித்துறையில இருபத்தி ஆறாயிரம் ஏரிகள், குளம் குட்டைகள்லாம் இருக்கின்றன. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஏரிகள் பொதுப்பணித்துறை உள்ளாட்சித்துறையின் கீழ் வருகிறது. இந்த ஏரிகள் அனைத்துமே பல ஆண்டு காலமாக தூர் வாராமல் இருந்த காரணத்தினாலே பெய்கின்ற மழை நீர் உபரியாக வெளியேறி வருகிறது. இது என்னுடைய கவனத்திற்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொதுப்பணித்துறையின் கீழ் வருகின்ற ஏரிகள் உள்ளாட்சித்துறையின் மூலமாக ஏரி, குளம், குட்டம் அந்த ஏரிகள் அனைத்தும் தூர் வாரப்படும் என்று அறிவிக்கப்பட்டு அதை விவசாய பெருமக்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டு குடிமராமத்து என்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து அந்த பொதுப்பணித்துறை ஏரியில் அள்ளப்படுகின்ற வண்டல் மண் விவசாயியுடைய நிலங்களுக்கு இயற்கை உரமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற அறிவிப்பை வெளியிட்டு விவசாயிகள் விலையில்லாம அந்த ஏரி வண்டல் மண்ணை அள்ளி தங்களுடைய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுத்தினார்கள். அதுதான் அதிமுகவுடைய சாதனை. இன்னைக்கு ஒரு லோடு மண் அள்ள முடியுமா? ஒரு லோடு மண் அள்ள முடியுமா? முடியாது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த வேதனையிலிருந்து காப்பாற்றப்படக்கூடிய அரசாங்கமாக அம்மாவுடைய அரசு திகழ்ந்தது. அதோடு உங்களுடைய மாவட்டம் ஒரு வறட்சியான மாவட்டம், ஒரு பின்தங்கிய மாவட்டம். ஆகவே உடலுக்கு உயிர் எப்படியோ அதுபோல விவசாயத்திற்கு நீர் முக்கியம், குடிப்பதற்கு நீர் மிக முக்கியம். ஆகவே அந்த நீரை இந்த தருமபுரி மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுவதற்காக ஆங்காங்கே இருக்கின்ற ஏரிகள் தடுப்பணைகள் மூலமாக நீரை நிரப்புவதற்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று உங்களுடைய மாவட்டத்துடைய மண்ணின் மைந்தர் அறிவிச்சவர் அன்பழகன் அவர்களும் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் என்னிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள். இங்கே இருக்கின்ற விவசாய பெருமக்களும் என்னை சந்தித்து கோரிக்கை வைத்தார்கள். அவர்களை கோரிக்கை ஏற்று அரூர் குமரன் அணைக்கட்டு அம்மா ஆட்சியில் டெண்டர் விடப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்து பூமி பூஜை போட்டோம். இந்த விடிய திமுக அரசு இப்ப கிடப்புல போட்டாங்க. நாம கொண்டு வந்த திட்டம் என்பதற்காக அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக விவசாயிகள் பயனடையக்கூடிய இந்த அற்புதமான திட்டத்தை கிடப்பிலே போட்டிருக்கின்றார்கள். தென்பெண்ணை ஆற்றின் உபரி நீரை ஈசம்பாடி அணைக்கட்டில் இருந்து நீரேற்று மூலமாக எழுபது ஏரிகளுக்கு நீர் கொண்டு சென்று நீர் நிரப்ப ஆய்வு செய்து நிதி ஒதுக்கீடு செய்து அம்மாவின் அரசு. ஆனால் திமுக அரசு அந்த திட்டத்திலும் கிடப்பிலே போட்டுள்ளது. அதே போல என் இணைக்கல் புதூர் அணைக்கட்டு டு தூம்பலகல்லி டேம் வரை முப்பத்தி ஆறு தடுப்பணை, முப்பத்தைந்து ஏரிகள் நீர் நிரப்பதற்காக டெண்டரிடப்பட்டு அந்த பணி வேகமாக துரிதமாக அம்மாவுடைய அரசு செயல்படுத்தி வந்தது. இன்றைய தினம் ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல அலியாலம் அணைக்கட்டு டு தூள்செட்டி ஏரி நீர் நிரப்ப டெண்டர் விடப்பட்டு தற்போது அஞ்சு சதவீத பணி மட்டும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதுவும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக மக்கள் விரோத ஆட்சி கிடப்பிலே போடப்பட்டிருக்கின்றது. ஜர்தலாவ் கால்வாய் ஐயாயிரம் மீட்டர் டு புலிக்கரை ஏரி வரை நாற்பத்தி சாரி பதினாலு ஏரி நீர் நிரப்ப டெண்டரிடப்பட்டு அதுவும் அந்த பணியும் ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த வறட்சியான பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு ஆங்காங்கே இருக்கின்ற ஏரிகள் மூலமாக நீரை நிரப்பி தடுப்பணைகளை நீரை தேக்கி நிலத்தி நீரை உயர்த்தி வேளாண் பெருமக்களுக்கு தேவையான நீர் கொடுக்கப்பட வேண்டும், மக்களுக்கு தங்குதடை இல்லாமல் குடிநீர் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் கொண்டு வந்தோம். ஆனால் அத்தனை திட்டத்தையும் இன்றைக்கு கிடப்பிலே போட்டிருக்கின்றார்கள். சில திட்டங்கள் ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல கல்வி செல்வம் என்பது செல்வத்தில் செல்வம் கல்வி செல்வம் தான் சிறந்த செல்வம். நம் உயிர் உள்ளவரை நம்மோடு ஒட்டி இருக்கின்ற ஒரே செல்வம் கல்வி செல்வம் ஒன்றுதான், வேற எந்த செல்வமே இல்லை. கல்வி கற்றோருக்கு சென்றெல்லாம் சென்ற இடமெல்லாம் புகழ் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த கல்வியை இன்றைக்கு இந்த மாவட்ட மக்களுக்கு அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள் வழங்குவதற்காக இந்த பயிற்சி மையத்தை துவங்கியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த சங்கம் சீரோடும் சிறப்போடும் விளங்குவதற்கு மனமுகந்து நிதி வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோடு இந்த நிகழ்ச்சியிலே வள்ளி கும்மி ஆட்டம் சிறப்பாக மேடையிலே ஆடிய நம்முடைய குழந்தைகளுக்கும் சகலும் அது ஒரு அற்புதமான கிராமப்புற கலை என்று கூட சொல்லலாம். இன்றைக்கு இருக்கின்ற வீட்டில் இருக்கின்ற பெண்களுக்கு மன அழுத்தம் பல வகையில் ஏற்படுகின்றது. அந்த மன அழுத்தத்தை குறைப்பதற்கு இந்த வள்ளி கும்மி ஆட்டம் ஒரு சிறந்ததாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். அதை மென்மேலும் அவர்கள் வளர்க்க வேண்டும். அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அவருக்கு எனது மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல இந்த கொங்கு வேளாளர் ச- கவுண்டருடைய சங்கத்தின் மூலமாக இன்றைய தினம் கொங்கு பல்நோக்கு பயிற்சி ஆலயம் மென்மேலும் வளர்ந்து இந்த வறட்சியான பின்தங்கிய மாவட்டத்தில் இருக்கின்ற இளைஞர்கள், மாணவர்கள் உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு அடித்தளமாக இது திகழ வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.